கல்லா கல் வந்து ஒரு தாகத்துக்கு குடிக்கிறது.
ஓ, தாகத்துக்கு தண்ணி மாதிரியா? ம்,
இதெல்லாம் எங்களை நெடுந்து ஜனம் முழுக்க வளர்ந்தது.
உண்மையாவா?
ஆ, அந்த இந்த போத்தில் இந்த போத்தில் இல்லை, போத்தில் மூடி போட்டு
ஆ ஓ ஆ
மூடி இறுக்கி இறுக்கி மூ இறுக்கி மூடி வந்தால் வடிவாடி
இறுக்கி மூ இறுக்கி மூடி போட்டு ஒரு இந்த மூன்று மணி நேரத்தில் பார்த்தா வெட்டிக்கும் போத்து.
கேஸ் இருக்குது.
கேஸா கேஸ்
நெடுந்தீவில் வந்து சகல சாமானும் இருக்குது.
ஆ
மண்ணில் இருந்தால் இது மண்ணில் இருக்கிறாங்கல்ல, முழுக்க நெடுந்தீவில்
ஆனால் இப்போ வந்து பிள்ளைகளுக்கு செய்து தின்ன தெரியும்.
தெரியல. உண்மை உண்மை உண்மை.
இருந்து போனவங்க.
ஆ
மர ஆ மட்டக்காச்சி, பவனி குளம், சீயமாடு, கல்மாடு அதெல்லாம் முழுக்க நெடுந்தீவார்கள்.
மண்ணில் இருக்கிற முழுக்க நெடுந்தீவில் இருந்தாக்கலாம். அந்த விட முழுக்க அவங்கள காணி கிடக்கு எல்லாம் நெடுந்தி வர்றோம்.
ஆ
இது கல்லுன்ற ஒரு பேன்,
கல்லுண்ட பேன் பூச்சி.
ஒரு பேன் பேன் ஆ இதங்க ஆ பூச்சி எங்களை இந்த நான் குடிச்சோன்னு எனக்கு மீன் செய்யதில்லை அப்படின்னா உடனே இதெல்லாம்.
ரைட், ஏறிடும்.
இப்போ.
இதுக்கு ஒரு இலக்கிய பாடலும் இருக்குது. நெடுந்தீவு பிரதேசத்தில் இருக்கிற கள்ளு தவறுன்னு சொல்லுவாங்க. உள்ளூர் உற்பத்தி ஒரு மதுபானம் தான் அதுவும். அது போகிற வழியில் இருக்குன்னு சொன்னாங்க. சரி, அதையும் பார்த்துட்டு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் நான். நான் இது வரைக்கும் போனதில்லை. என்ன சொன்னாங்கன்னா உள்ளே நல்ல முஸ்பாத்தியாக இருக்கும், அதாவது ஃபன்னாக இருக்கும்னு சொன்னாங்க. சரி, போய் உள்ளே பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு சொல்லி. அதோட அங்கே போகிற ஆக்கலாம் கொடுத்தெல்லாம் பார்த்திங்கன்னா வயசு போன ஆக்கலாம். அப்போ அவங்கள அந்த நிறைய ஜோக் சொன்னாங்க. அப்போ எனக்கு அது உள்ளே போகணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த ஆர்வத்தில் ஈர்த்து நானும் இப்போ இன்றைக்கு உள்ளே போகிறேன். லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். போய் பார்ப்போம் முதல்ல அது எப்படி இருக்குன்னு சொல்லி. எனக்கும் தெரியாது. கள்ளு தவறணைக்கு போகிறோம். இப்போ வார ரோட்டில் எது பக்கம் திரும்பினா இப்படி மணல் ரோட்டு ஒன்று வந்துடும். மணல் ரோட்டால் போகணும். இது என்ன குளம்னு தெரியுமா?
சொல்றது அங்கே கேட்டால் சொல்லுவாங்க.
ஆஹா, தவறான கிட்ட தான் சொல்லுவாங்களாம். அங்கேயே கேட்போம். நல்ல அம்சமான இடமா தான் இருக்கா. ஆ, காட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. இந்தா வந்துட்டோம். சரி, இப்பயே முஸ்பாத்தியாக தான் இருக்கா. அடிபடுறாங்க
கொடுக்க போகிறாங்களா? ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. ம்.
பாருங்க. எல்லாரும் போத்தலெல்லாம் வச்சு ரெடியாக இருக்கிறாங்க. இங்கே இங்கே அவர் பாருங்க, ஜொக்கு எடுத்து கொண்டு வர மாட்டின வேண்டாம். இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறது சல்லி சல்லியாக இருக்குவாங்க. நல்ல முஸ்பாத்தியாக தான் இருக்குது. இங்கே இங்கே போத்தில் மூந்து பார்க்குறாரு. இதுதான் நான் கல் தேவைறேன். நான் நினச்சேன்னா இந்த தெரியாது வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு நான் நிறைய எதிர்பார்த்து வந்தேன். பார்த்தா இப்படி பனைமர காட்டுக்குள்ளே ரொம்பவும் சாதாரணமாக. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், டைமு ஓடி வர்றது எல்லாம் ரொம்ப ரொம்ப பாருங்க.
நடி வர்றது நுரைக்குது. எல்லாரும் கழுவுறாங்க பாருங்க, அங்கே பாருங்க. ரைட், ஒரு கேன் முடிஞ்சிட்டு வெளியே வந்துட்டாங்க.
என்னோடயா
ஓ, இதை பற்றி சொல்லுங்களேன், என்னண்டு மருந்தா இது?
கொஞ்சம் பாருங்க வாரேன்,
கொஞ்சம் உள்ளே போனால் தான் சரியாக வருமே.
ஒரு சொட்டு பாருங்க வாரேன்.
சரி.
ஆ அழகுக்கு மிஞ்சினா வேட்டியா வர போகிறோம்.
எந்த ஆ ரைட்டா உனக்கு
கொஞ்சம் மினி உள்ளே போனால் தான்.
வேண்டியா இந்த இதுக்குள்ள பண்ணிடுறாங்க. இந்த இதுக்குள்ளேயும் பண்ணிடுறாங்க.
என்ன மாதிரி இருக்கு? ஐயா அடித்தாதான் சொல்லுவார் போல இருக்கு.
என்னங்க
அப்படி இரு, நான் சும்மா இரு.
ஓ இருப்பா, நீங்கள் சொல்லுங்கய்யா, இது என்ன மருந்தா இல்லாட்டி என்ன மாதிரி
அப்படின்னு இல்லை. இது
வரல வரலாறுகள் அது கேட்பேன்.
இது?
கல்லா கல் வந்து ஒரு தாகத்துக்கு குடிக்கிறது.
ஓ, தாகத்துக்கு தண்ணி மாதிரியா?
தண்ணி மாறி என்றில் ஏதோ ஆ தேத்தண்ணிக்கு பதிலாக குடிக்கிறது.
தேத்தண்ணி பதிலாக குடிக்கிறதா?
சில பேருக்கு பசிக்கும் குடிக்கிறவங்க.
பசிக்கிறதுக்கும் குடிப்பாங்களா?
ஆ சில பேர் சில பேர் களைப்பு களைப்புக்கும் குடிப்பாங்க.
ஆஹா ஆ ஆ
சில பேர் அதை மிஞ்சி சண்டைக்காகவும் குடிப்பாங்க.
ஆ ஆ ஆ.
சரியா? பல மாதிரி.
இப்போ இப்போ இது இப்போ அடித்தவங்களுக்கு என்ன என்ன மாதிரி இருக்குது? இப்போ குடித்ததில் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு கேட்குறேன்.
எனக்கு இப்போ ஒன்றும் செய்யலை, இன்னும் கொஞ்சம் உயர தான் கொஞ்சம் உஷாராக இருக்கும்.
இன் இன்னும் ஏற உஷாராக இருக்கும்.
கொஞ்சம் உஷாராக இருக்கா. இப்போ நாம் மெல்ல போய் நடந்து வந்தால் இன்னும் கொஞ்சம் உஷாராக நடக்கலாம்.
ஆ ஆ ஆ. வயசு குறையுமா?
ஆ வயது குறையாது, வயது இருக்கிற வயது ஏறுற வயது ஏறுற
அடித்த உடனே வயசு குறையுமான்னு கேட்குறேன். ஆ, களைப்பு உஷாரு குடிக்கும்.
களைப்புக்கு உஷாருக்கு
இது நல்லம் தானே, உடம்புக்கு நல்லம் தானே இது?
உடம்புக்கு நல்ல.
ஆ சரி சரி சரி.
இப்போ அந்த இது இருக்குல்ல,
எது?
இயற்கை செயற்கை செயற்கை செயற்கையான சாராயங்கள் இருக்குல்ல, வடிகள் அதுகள் இதுகள், அதுக்காண்டி இது உடம்புக்கு பிரமாதம்.
செயற்கை. ஓ ஓ ஆ திறமானதா இது? நம்ம உள்ளூர் உற்பத்தி தானே?
இது இயற்கை தானே, செயற்கை தானே கூடாது.
இயற்கை. ஆ கூடாது, அது சரி.
Hey kid, don't ever let them get inside your head. They'll tell you what to do in life instead of everything you know that you could get. Don't let them guide your life towards regret. I'll fight for what I love with every breath. My past is filled with things I won't forget. I use them all to push me to my best. So treat the worst of times just like a test.
உடம்பு அந்த இப்போ ம் அது ஓ
இனி இந்த இது இருக்குல்ல, இந்த இந்த பனை இருக்குல்ல, பனையை இப்படி தரைச்சிட்டாங்கல்ல, தரைச்சு ஒரு ஒரு வயது பிறகு பதினஞ்சு மாதம் பத்து மாதம் பத்து ஒரு பரியம் மட்டும் வைப்போமே, அந்த உள் கோ சோதி இருக்குல்ல, சோத்தி எடுத்து தோண்டி தோண்டி எடுத்து அதை இடித்து புட்டை வச்சு தின்றது எங்களை அப்பாஜி அப்பாவாக்க.
ம் ஆ ஒரு வருஷத்துக்கு பிறகா? ஆ சோத்தியோ? ஆ. ம். பனஞ்சோத்தி எடுத்தா
சோத்தி எடுத்து புட்டை வச்சு சாப்பிட்டோம், மாவா
மேல் மேல்
புட்டை வச்சு.
இடிச்சு.
ஆ, இப்போ அப்படி செய்கிறவங்களா இங்கே?
இப்போ பணம் பணங்க கிழங்கே தின்னு கடையில் கதைக்கிறீங்க,
உண்மைதான் உண்மைதான்.
ஒடியலே ரெண்டு கடையில் கதைக்கிறீங்க நீங்கள்.
இந்த ஆதி காலத்தில் அப்படிதான் மேல் தோத்தி நல்ல இதாக இருக்கும்.
ஆ
இங்க இவ இவற்ற இவற்ற இவரோட தாயோட தகப்பன் என்னோட அப்பாவோட தகப்பன் ஆக்கள் சாப்பிட்டு.
ஆ ஆ ஆ ஆ. இப்போ முதல் வந்து இதெல்லாம் இப்போ குடிக்கிறதெல்லாம் தப்புன்னு சொல்கிறது இல்லை, அப்படியே விட்டாங்க.
சீ அது அது சிறாக்களை அதை மிஞ்சி வெறிக்காக குடிக்கிறது.
ஆ.
குடிக்க போட்டு போத பத்தில் கிடந்து உளர்ற இல்லை அது.
ஓ ஓ.
மற்ற அது உண்டு. ரெண்டாவது அங்கே இந்த இதில் கல் குடிச்சதில் சிறாக்களுக்கு பித்த வீறு இருக்குது.
பித்தம்.
பித்த வீறு இருக்குல்ல, ஒரு ஒன்றரை போய் ரெண்டு போது குடிச்சோன்னா அவங்களுக்கு என்ன செய்கிறேன்னு தெரியாத நிலைமையில லேவியம் மட்டும் அடிச்சு நிற்பாங்க.
ஆ ஆ
அதே ஒரு அஞ்சா லேவியம் அதே மாதிரி நிற்பாங்க விசர் போன்னு.
ஆ.
அது சிறாக்களை உடம்பை பொறுத்து, எங்களை பொறுத்து நாங்கள் இதிலே வளர்ந்து நாங்கள் அதுதான் மெயினாக அறுபத்தி ரெண்டு வயது.
உடம்பை பொறுத்து. ஆ, ஒத்துக்கொள்ளாது. உண்மைதானா? ஆ. அறுபத்தி ரெண்டு வயது. ஆ. இப்போ நீங்கள் இங்கே நெடுந்தீவிலே இருக்கிறீங்களா கனகாலமா?
ஓ நான் இந்தியானே பிறப்போல அப்படின்னா நாங்கள் இந்தியா இப்போ இப்போ கோபுரம் வந்தது அந்த தொட்டாயிரம் சொல்கிறோம்.
ஆ, சரி சரி சரி.
அவங்க அவங்க எங்களை அப்பாக்கள் அந்த நேரம் எங்களை சின்ன எட்டு வயது ஒன்பது வயது பத்து வயது கொண்டு வாங்க குடி கொண்டு குடி கொண்டா பீச் வலை உண்டு.
ஆ ஆ ஆ
எங்களை தோளில் ரெண்டு வலையை போடுவாங்க, மற்ற தாங்க ரெண்டு வலையை ஒன்றை தோளில் ஓட்டு கொண்டு ஒன்றை வீதி வீதி கொண்டு வருவாங்க.
ஆ.
அப்போ அவங்க அந்த மீன் கூட வந்தால் கூட வந்து அவங்க மீனால் அப்படியே சட்டி வழியை தாட்டி தாட்டிட்டு போகிறது.
ஓ.
போட்டு வந்து அங்கே இந்த வரைக்கும் ஒரு வண்டிலுக்கு ஆர்டர் பண்ணி போட்டு அது வண்டில் வழியாக தோண்டி தோண்டி கொண்டு வாரது.
ஆ ஆ. தொழில் அலுப்பு தெரியாமல் இருக்க குடிக்கிறதா இது?
ஆ இது அரிப்புக்கு நல்லது எல்லாமே.
ஆ. இப்போ என்ன என்ன மாதிரி இப்போ இதுல விலையெல்லாம் போகுது?
இல்லையே இப்போ நான் நான் கோபுரன்னு வேறு இல்லைங்க, நான் இந்த தான் வந்திருக்கேன்.
ஆ, முதல விட விலை கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா?
இந்த தான் இல்லை இங்கே வந்திருக்கேன் கோபுரம். எனக்கு நான் ஒரு வீட்டில் வச்சு குடிச்சேன். நான் நூறுரூவா அப்படின்னு தருவாங்க.
ஆ ஆ.
அவங்க பயணம் போனாப்புல
நான் கூப்பிட்டேன், நீங்கள் கவனிக்கல.
அது சரி.
நீங்கள் பாவிக்கிறீங்க இல்லையா?
இல்லை, எனக்கு தெரியாது. என்னென்ன நேரம் இது வந்து இப்போ எடுப்பாங்க? இது என்னென்ன நேரத்தில் கிடைக்கும்?
இல்லை.
இது என்னென்ன நேரத்தில் இப்போ எங்களுக்கு கிடைக்கும்? இயற்கைன்னு சொல்கிறீங்க தானே, இதை வந்து இப்போ என்னென்ன டைமில் எடுத்துக்கொள்வாங்க?
ஆ அது நினைச்ச நேரமும் இப்போ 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 காலம் பயணம் செய்வோம்னா இப்போ மத்தியானம் செய்வாங்க சிலாக்கள்.
ஆ
அது கலட்டுவாங்க கலட்டிவாங்க. பின்னேரம் மாதிரி மற்ற ஜீவ ஜீவாங்க.
ஆ.
அது பல மாதிரி.
பல மாதிரி என்ன தேவைக்கேற்ற மாதிரி.
ஆ எல்லாம் அவங்க அவங்க சொந்த பனையெல்லாம்.
ஆ, இதில் இந்த பத சொந்த பனை மரமா?
ஆ அதுதான்.
ஆ. இப்போ இதில் இந்த பதனின்னு சொல்லுவாங்க, அது என்னது?
அது வந்து இந்த முதல்ல இந்த பனை அறுக்குறாங்க எல்லாம், அறுக்கல முட்டி இருக்குல்ல, முட்டி முட்டியை சுட்டு போட்டு அது சுண்ணாம்பை இப்படி இப்படி பூத்துறா பூத்தி போட்டு உள்ளால பூத்துறாது.
ஓ. முட்டியோ? ஆ ஆ
பூத்தி போட்டு விட்டோன்னா அது அந்த முதல் ஊற்றுற கல் தேன் மாதிரி இருக்கும், தண்ணி மாதிரி இருக்கும், தேன் மாதிரி.
ஆ.
அதுதான் பதுமை பதனி.
பதனி என்ன? ஆ. அது இப்போ சொன்னால் எடுக்கலாமா இங்கே பக்கம்?
அது அப்படின்னா புதுப்பனை செய்வோம்.
புதுப்பனை செய்யணும் என்ன?
புதுப்பனை ஆரம்பித்தா தான் அது வரும்.
ஆ.
இப்போ இதெல்லாம் வராது.
அது பண்ணும். அப்போ இந்த ஒத்த பனை கல்லுன்னு சொல்லுவாங்க, அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
அதை தெரியாது எனக்கு.
தெரியாதுண்ணே.
நாங்கள்
ம். சரி ஐயா, என்ஜாய் பண்ணுங்க.
ஊத்தாதான்
இது எவ்வளோ நீங்கள் குடிச்சிருவீங்களா? இது என்ன ஒன்றரை லிட்டர் போல்? ஒரு லிட்டர் ரெண்டு போத்தலா?
ரெண்டு போத்து, ஒன்றரை லிட்டர் ரெண்டு போத்து.
ரெண்டு போத்தல் அடிச்சிருவீங்க இன்றைக்கு.
இதா இதுவே நான் இன்னும் கொஞ்சத்தை குடிச்சிட்டு இன்னொரு ஒரு வேண்டி கொண்டு வீட்டை போனால் போக போக அங்கே வீட்டை வச்சு ஆறுதலாக அது போக பின்னே பின்னேற மட்டும் நான் பின்னேற கூட வார இல்லை
ஓ போக போக அடி. ஆ வெயில் தெரியாமல் இருக்கண்ணே. ஆ வச்சிருந்து அடிக்கிறேண்ணே.
சொல்லிட்டு சொல்லிட்டா.
ம் ஆ ஜொக்கும் கூட அளவா சின்னனா இருக்கு.
அதான் அந்த அளவான சொக்கும் கொண்டு வாரது.
ஆ
அதே மாதிரி இந்தியாவில் சொக்கு நமக்கு ஒத்துக்கொள்ளலாம்.
ஆ வரும்போதே எடுத்துகிட்டு வரது ஜொக்கெல்லாம் கொண்டு வரதா?
இது நான் கொண்டு வர்றேங்க.
சரி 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 சரி.
ஏன்னாங்க இந்தியாவில் கண்ட பாவிக்கிறது அது நமக்கு ஒத்துக்கொள்ளலாம்.
ஆ சரி சரி. ஒரு பக்கத்தில் அடிச்சு எடுக்கிறேன் என்ன?
விளங்குதே
தெய்வத்தை பக்கத்தில் வச்சு எடுக்கிறேன்.
விளங்குதே
வெள்ளை கலரில் இருக்குது இந்த இது.
என்ன அல்ல அது வெள்ளை கலர் தான்.
ஓ ஆ இதுக்கு எதுவும் இலக்கிய பாடல்கள் இருக்கா? பாடல்கள் எதுவும் பழைய காலத்தாக்கள் பாடுவாங்க?
அதெல்லாம் கணக்காக கிடக்கு. இப்போ இப்போ பாடையில
கணக்க கிடக்கா? ஆ இப்போ சுருதி பிள்ளைக்கு
ஏன் தமிழ்லே இருக்குது.
இருக்கா? தெரியல, நான் அதான் கேட்குறேன்.
தமிழ்லன்னா இந்த இது படகு பாட்டுலேயே இருக்குது. கள்ள குடித்தவன் தன்னை கிடப்பான் அப்படி அப்படின்னு இருக்குல்ல.
தெரியலையே
தண்ணி அடித்தவன் த படம் மாதிரி இருக்குது. நீங்கள் ரேடியோ ரேடியோ கடை கேட்க இல்லையா?
என்ன. ஒன்றே ஒன்று தாங்க. இல்லை இல்லை, அந்த ஒன்றே ஒன்று தான் சொல்லுவாங்க. பனை மரத்துக்கிட்டேருந்து பாலை குடித்தாலும் கல் குடிப்பானா, அதை தவிர வேறு ஒன்றும் தெரியாது எங்களுக்கு.
என் கல் பாலும் கல்லும் ஒரு நிறம், வண்ணம் வண்ணத்தில் ரெண்டும் ஒரு நிறம் அந்த பாட்டு இருக்குல்ல.
ஆ
பாசுப்ரமணியம் அந்த பாட்டு இருக்கு.
பாலசுப்ரமணியத்தில் பாட்டான் தெரியல, நான் வைரமுத்திர வரின்னு நினைக்கிறேன்.
ஆ அந்த பாட்டு இருக்கு.
ம் ம் சரி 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 ஐயா, நீங்கள் நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க உங்களை, நாங்கள் போய் பார்த்துட்டு வரேன்.
சரி சரி.
சுற்றி பனை மரம் தானே அப்படியே மேலே பாருங்கள். கொஞ்சம் நேரம். இது நுரைக்குமா? நுரைக்குமா இது?
அது ஓ இந்த போத்தில் இந்த போத்தில் இல்லை போத்தில் மூடி போட்டு
ஓ ஆ
மூடி இறுக்கி இறுக்கி மூ இறுக்கி மூடிட்டு வந்தா வடிவாடி
இறுக்கி மூ இறுக்கி மூடி போட்டு ஒரு இந்த மூன்று மணி அதில் பார்த்தா வெட்டிக்கும் போத்து.
கேஸ் இருக்குது.
கேஸா கேஸ்.
ஓ
ஆ அவ்வளோ பவரா இது? அப்போ வயிற்றுக்குள்ளே போனால் கேஸ்ட்ரிக் வராதா?
அந்த போ பகத்துக்கு அவ்வளோதான். அந்த அலம்புறது கொள்றது எல்லாம் செய்கிறது.
அதான் அப்படி
விளாங்களே
அவங்க அந்த அலம் சத்தம் போடுவாங்க இல்லை.
உடம்பு ஹீட் ஹீட் அது இது வராதா உங்களுக்கு? வித்தியாசம் காட்டாதா உடம்புக்கு? அந்த என்ன சொல்கிறது, இப்போ
குடிச்சாக்கல குளிமையா இருக்கும் உடம்புக்கு.
குளுமையாக இருக்குமா?
குடிக்கல குளிமையா இருக்கும். செமிவாடு வந்து கீட்.
ஆ விரைவாக நடக்கும். ஆ
ஏவரை இருக்குல்ல, ஏவரை ஏவரையால் போகாட்டிக்கு அதான் ஆள் முட்டு முட்டாக இருக்குது.
ஓ ஏ வர. ஆ அந்த வாய்வு குணம் உள்ள இருக்காக்களுக்கு.
இல்லை யாருக்கும் தான் அந்த ஏவரையால் மூச்சு போகிறது.
ஆ
அதில் கேஸ் கேஸ் போகும்.
ஓ ஆ
அவர் அப்ப இவர்கிட்ட வந்து ஒன்றை கொண்டு ரெண்டை குடிச்சேன் மூண்டை கொண்டு இவர்கிட்ட கதை சொல்லப்படுது என்னோட வந்தா போல. அவன் குடிக்கிறபடி எனக்கு அவன் அவனுக்கு தெரிஞ்சா தானே. அப்ப நான் மனதுக்கு யோசிக்கிறேன், அவன்கிட்ட போய் இந்த கதையை இருந்தாலும் சொல்லி கொண்டிருக்கேன். அப்ப நான் சொன்னேன், இங்க வாங்க, நாங்க குதிரை வாக்க வந்துட்டு அங்க கல்லுக்கு குடிக்க வர இல்லை சொல்லி போட்டு.
இப்போ இவர் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேன்.
இல்ல இல்ல அவர் வந்து
ஆ அது சரி.
ஆதி காலத்தில் நெல் இந்த
ஓ சொல்லுங்க.
பிரேமலா
சாமி
ம்
பிரேமலா எனக்கு தங்கச்சி முறை தங்கச்சி
வரகு அது எல்லாம் இந்த சாப்பாடு.
ஆ ஆ ஓ ஆ ஓ ஆ ஆ
அப்போ இந்த இந்த பனை இருக்குது, கீழே வைரத்தை கழிச்சா மேலே சோத்தி நல்ல வெள்ளையாக இருக்கும். அதை பாயில் காய வச்சுட்டு இடித்தா ஒடியமாக மாறிதான்.
ஆ
ம் அப்போ புட்டை வச்சு சாப்பிடும்.
ஒடியம்மா மாதிரி கோப்பி கலர் கோப்பி கலர் மாதிரி
சட்டியாக ஒடியமாக.
ஓ
மேலே சோத்தி இருக்குல்ல, அப்ப
கோப்பி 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 கலர்
ஓ அந்த
சாப்பிடலாம்.
மாதிரி நிறம்
அந்த வெள்ளை சோத்தி
ஓ
ஆ
உருத்தி போட்டு பாயில் காய விட்டுட்டு புறா இடித்தா ஒடியமாது.
ஓ
கொடியல் மாமா.
கோப்பி கோப்பி
ஆ
ஆ
ஒடியம்மா மாதிரி இருக்கும்.
ஒடியம்மா
கோப்பி கலர் இருக்கு எனக்கு. கோப்பி கலர் நிறம்.
ஓ
உண்மையான சம்பவம் கதை இது பார்த்து
இதில்
உண்மையான
இங்க அவரை கேளு
உண்மை.
ஆதி காலத்தில் அதுதான்
இது
நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா?
இங்கே சாப்பாடு.
எப்படி இருக்கும் அது? சாப்பிட்ருக்கீங்களா? அதெல்லாம் புட்டு இல்லையே, அதெல்லாம் கடை கொடுத்து வைக்க.
புட்டு தானே ஒடியா புட்டு சாப்பிட்ட நீங்களே? ஒடியா புட்டு மாதிரி தான்.
ஆ
இந்த சாமி அரிசி வரகு அரிசி இருக்குது, பழந்தண்ணியை குடிச்சு பாருங்க பாப்போம் என்ன குளுமையாக இருக்குன்னு.
உண்மையா இருக்கு.
அந்த தெய்வங்கள்லாம் இப்போ கிடக்குது. இப்போ இங்கே ஆ நூறு
இல்லை உண்மையா நீங்கள் இவ்வளோ வயசுலேயும் இவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கு காரணம்?
ரைட்.
ஓ ஓ ம் ம் இல்லை உண்மையாகவே யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நெடுந்தீவில் வாழ்கிற மக்கள் ஆயுள் காலங்கிறது அதிகம்.
நூறு நூற்றி இருபத்தஞ்சி வயதுக்கு இங்கே கிடந்து செத்ததுகள் ஜனங்கள். தொண்ணூறு வயதுலாம் ஆ ஆயுள் காலம் அது.
ரைட்.
அது காரணம் நீங்கள் சொல்கிறதா இருக்கணும். இந்த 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 கல்.
ஆ ஏன் இந்த கல் இதெல்லாம் நாங்கள் வலிக்காக குடிக்கிறோம்.
ஓ உண்மை உண்மை உண்மை.
எங்களை தேக வளர்ப்புக்கு தான். இல்லை வட்டக்கச்சி வதனி குளத்தில் இருந்து வரையினா காஞ்சி போய் எங்களுக்கா கல்லம்.
ம் ம்
இங்கே வந்து ஒரு ரெண்டு நாள் நின்ற உடனே இது வந்து அங்கே பார்த்தா பெரிய
சண்டியலா?
கடையில் பார்ப்போம். அப்படித்தான் நெடுந்தீவில் வந்து சகல சாமானும் இருக்குது.
ஆ ஆ ஓ
வன்னியில இருந்தால் வன்னியில் இருக்கிறாங்கல்ல முழுக்க
ஆனால் இப்போ வந்து பிள்ளைகளுக்கு செய்து தின்ன தெரியும்.
தெரியல. உண்மை உண்மை உண்மை.
நெடுந்தீவிலேருந்து போனவங்க தான்.
ஆ
மர ஆ வட்டக்கச்சி பவனி குளம் சீயமாடு கல்மாடு அதெல்லாம் முழுக்க நெடுந்தீவார்கள்.
மண்ணில் இருக்கிற முழுக்க நெடுந்தீவில இருந்தாக்கலாம். அந்த விட முழுக்க அவங்கள காணிகள் எல்லாம் நெடுந்தி வர்றான்.
ஆ
இங்கே இருந்தால் அதுகள் ஜீவிச்சுட்டு போனது.
தீவு
இங்கே அந்த அங்கே போல் நெல் அதுகள் இதுகள் விளையாது கொள்ளாது கொஞ்சம் கசமாக பூமி தானே.
விளையாது. ம்
அதுக்காக சாமி மொண்டி வரகு விளையும்.
ம்
இங்கே ஆ அது வரகு சாமி மண்டி ஜா மற்றது
இனி மரக்கறியே
ஆ
அதுகளை எல்லாம் இங்கே வைக்கலாம்.
செய்யுது.
அது அந்த காலம்.
ஆ இப்போ இப்போ செய்ய ஆ ஆ
மற்ற அதை விட ஆமாம் தம்பி தம்பி ஊசி மருந்து இருக்குல்ல, ஊசி மருந்தை விட இந்த பிரண்டை தண்டு இருக்குல்ல, அவிச்சு குடித்தா இவ்வளவோ உடம்புக்கு தரம்
சரி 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 சரி. ஓமாம். ஊசி மருந்து. ஆ ஆ ஆ
தெரியுமா? பிரண்டை மாத்திரம்
பிரண்டை.
இரண்டு இரண்டு தண்டு
ஆ
அதில் இவ்வளோ ஊசி மருந்து இருக்குது. அதில்
ஆ
ஆ ஆ
இங்கே இவ்வளோ மூலிகைகள் இருக்குது.
அவிச்சு குடிக்கிற இல்லையாமலா கலக்கி போட்டு. ம்
இல்லை இல்லை அவிச்சு நான் நான் நிறைய
ஏ நூல்
ஐயா இந்த நெடுந்தீவு இருக்குது தானே, ஏதோ பசுமை தீவுன்னு சொல்கிறாங்க, அதை பற்றி?
குடிநீரோட குடிநீர் விட அவிச்சு குடிச்சிருக்கேன். அது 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 அது
பசுமதி அதான்
ஆ பசுந்தீவு
பசுந்தீவு.
பசந்தி
பசுந்தீவு.
இது அப்பளம் மூலி வகை இருக்கு.
அந்த அந்த நேரம் இந்த
மூலிகைகள்.
மூலி வகை மூலி வகை மரங்கள் மரங்கள்.
இங்கே வந்து மரக்கறி தேடல.
ஆ
தும்பங்காய் இருக்குது, அது இருக்குது, அவரை இருக்குது, அது இருக்குன்னு இதுக்குள்ளால போனாலே மரக்கறி பெருவாரி வரும்.
ஆ சொல்ல போனா
ஆ ஆனால் இப்போ உண்மையாக எங்களை தலைமுறைக்கு ஒன்றும் தெரியாது ஐயா.
தெரியாது
சரியா இப்பத்தி ஆக்கள்
ஓ உண்மைதான். நான் நீங்கள் சொல்லும் போது தான் எனக்கே யோசனையாக இருக்குது. எங்களுக்கு ஃபோனில் கேம் விளாட்றத தவிர ஒன்றும் தெரியாது.
இந்த இந்த வேறு வேர்கள் இருக்குல்ல, நன்னாரி பேர், அந்த பேர், இந்த பேர், அறுபது எல்லாமே முப்பத்தி ரெண்டு பேர் இதை
எல்லாம் இருந்தது.
ம்
முழுக்க அதைச்சி போட்டு.
இனி இனி வந்து
ஆமாம்,
கொடுத்துட்டே கிடக்கு,
இஞ்சத்தை மாடு,
ஆ
கொடுத்துட்டே கிடக்கு,
இஞ்சத்தை ஆடு,
ம்
நாங்கள் நான் உடனே கொடுக்குறேன்.
அதுகளை போல
கொடுத்தாச்சு.
திறமை
ருசியும் திறமான இறைச்சியும் இல்லை
நான் உடனே
இருக்காது உண்மை.
இருக்காது.
சுவர்.
அங்கால
அது என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அங்கே
என்ன
இங்கே பூமியோட இதுகள்
நான் எப்படி அறுநூறாயிரம் கொடுக்குறேன்.
பசுமை, அந்த மூலிகைகள் கூட.
நான் தான் கொடுக்குறேன் வீட்டு
சரி, நீங்கள் சொல்கிற சரி உண்மை.
துளசியும் இந்த
அறுநூறாயிரம் தான் கொடுக்குறோம்.
அட அறநூறுவா கேட்டாங்க.
இதுகளும் என்ன சாமான்ன்றாலும் ஒரு ஒண்டப்போ கடித்தாலும்
நீ இப்போ நான் இப்போ ஒன்று மூன்று மாதம் கொடுத்து கொண்டிருக்கேன்.
மூணு
மூடி வகை
ஆ
மாதம் இல்லையாவா? இப்போ போன மாதம்
இல்லை
விளங்காங்க.
வேறுனாப்பா
அங்கத்தே போல அங்கே சும்மா
இல்லை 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 இல்லை,
நான் தானே வயசுனப்பா நீ
சோக்கா வளர்றதோடைய
நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன், நான் கொடுத்து கொண்டிருக்கேன்
வேணும்.
அதில்
காய்க்கிறேன்.
ஏன் அதை ஊதி குடிக்கிறீங்க? இதை ஏன் ஊதி குடிக்கிற?
இந்த ஆழ மாதிரி இருக்கும். அது நாங்கள்
ஆடையா? ஆ ஆ சரி சரி சரி.
அதான் அந்த அந்த கோழை கோழைத்தன்மை இருக்கா தம்பி?
என்னடா சொல்லுவாங்க, கேட்பாங்க.
ஆ கோலத்தன்மை.
இந்த கோழைத்தன்மை இருக்குல்ல, பாளையால் வர கோழை, அதை ஊதி விட்டோன்னா அது ஒதுங்கிடும்.
ஆ ஒதுங்கிருமா? அந்த பிளேண்டியில் வர நுரை மாதிரி.
ஆனால் சில பேர் அந்த
ஆ இது வந்து இந்த போதை வச்சிடம் இல்லை வச்சு போட்டு நாங்கள் ஒரு ஒன்றரை மணி தான் எடுத்தா அந்த ஆடை முழுக்க இப்படி தேடிச்சு மேலே இங்கே வந்துடும், இங்கே
ஆ ஓ ம்
நீ பீரை
ம்
வந்துடும்.
குடிக்க பண்ணுற.
நான் என்னமோ பார்த்து கொண்டு இருக்க நீ.
இது இது வந்து இந்த மேலே மிதக்குது இல்லை, இது கல்லுன்ற ஒரு பேன்,
ஓ கல்லுண்ட பேன்
ஒரு பேன் பேன் ஆ
ஏ
பூச்சி.
இதங்க அது பூச்சி எங்கட இந்த நான் குடிச்சோன்னு எனக்கு மீன் செய்யதில்லை அப்படின்னா உடனே இதெல்லாம்
ரைட் ஏறிடும்.
இவ.
இப்போ இப்போ நான் இதை கட்டிட்டு போவேன், இன்னொரு வந்து களவாகிடுவான்.
இதுக்கு ஒரு இலக்கிய பாடலும் இருக்கு. ஆ
இப்போ களவாகிறதுக்கு அவன் என்ன மாதிரி பார்க்குறான்? அந்த கல்லை கல்லை இப்படி தொட்டு போட்டு மீசையில் வச்சு பார்ப்பான், ஜாலியாக பேனு வரும்.
ஆ ஆ
ஊந்தா தான் இல்லைன்னா மருந்தை போட்டு கட்டி விட்டால் அவரும் சரி.
அந்த அளவுக்கு இருந்துச்சு. நல்ல நல்ல ஜோக் அது. என்ன சொல்கிறது, ஃபோனில் நிறைய ரெக்கார்ட் பண்ண முடியலைன்னு சொன்னால் அது ஒரு பொதுவான இடம். அதோட சனி ஞாயிறு இப்போ அரசாங்க உத்தியோகக்காரங்க அவங்க நிறைய பேர் வருவாங்க. அதை நாங்கள் எடுத்து போகிறது சரியில்லை. நான் எப்பயுமே வந்து இளைஞர்களை வந்து இந்த மாதிரி காணொலி எடுக்க மாட்டேன்னு சொன்னால் அவங்க காலை எடுத்து போகிறவங்க, பொது வழியில் திரியிறவங்க, அவங்கள வந்து வீடியோ எடுக்க மாட்டேன். அதனால தான் வயசு போனவங்களை எடுத்து நான். அப்படி இருந்து இன்றைக்கி சனி ஞாயிறு நிறைய அரசாங்க உத்தியோகக்காரங்களாம் வந்திருந்தாங்க. அப்போ இனி எடுக்கிற சரியில்லைன்னு சொல்லி அதை ஆஃப் பண்ணிவிட்டு அதை தாண்டி நிறைய வந்து சம்பவங்கள் நடந்தது. அவங்க கதைத்திய கதையெல்லாம் அந்த அவ்வளோ என்ன சொல்கிறது மகிழ்ச்சி, அந்தளவுக்கு உண்மையாக வித்தியாசம். அவங்களோட அனுபவம்லாம் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, இந்த தீக்குள்ள தண்ணி இல்லை, நாங்கள் கல்லை தான் குடிப்போம்னு சொல்லி. அந்த அதெல்லாம் வந்து உண்மையான கதை. இங்கே வந்து உண்மையாக நல்லா இருந்துச்சு. இந்த நினச்சி பார்க்கவே அவ்வளோ சந்தோஷம் எனக்கு இங்கே வந்ததில். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இந்த ஐயாக்கள் எல்லாருக்குமே நன்றி. முதலாவது நாங்கள் போவோம்.